நாகரிகமாகவும் அன்போடும் மனிதாபிமானத்தோடும் அணுக வேண்டும். சில நேரம் மனிதாபிமானற்ற செயல்கள் நடைபெற்ற காரணத்தால் அவருடைய கோபம் எல்லை மீறி போயிருக்கிறது.
இங்கே லைவ் பேக் இங்கே இருக்குண்ணே. நான் லைவ் பேக் பாதுகாக்கணும்னே.
ஆகவே இந்த தருணத்தில் அவர்களுக்கான உத்தரவாக, அவர்களுக்கான நல் உறுதியாக மாற்று இடம், குறிப்பாக அவர் இருக்கிற இடத்துல பக்கத்தில் இருந்தால்தான் அவர்கள் பணி செய்ய செல்வதற்கு தயாராக இருக்க முடியும்.
லைவ் போடுறதுக்கு நான் பாதுகாக்கணும்னே.
ஏன்னா அந்த இடத்த கொடுக்கும்போது ஸ்கூலு, காலேஜு, வேலை பார்க்குற தொழிற்சாலை அத்தனையும் இதற்கு அருகாமையில் இருக்கிற காரணத்தால் இவர்களுக்கு தூரமாக கொடுக்கிற இடங்கள் அவர்களுக்கு ஏற்கத்தக்கதல்ல. அந்த அடிப்படையில் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நான் தொலைபேசியில் பேசினேன். அவர்கள் சில செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட இது அரசாங்கம் உடனடியாக, மாவட்ட ஆட்சித்தலைவர் மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் விரைந்து நேரடியாக இதற்கு என்ன சொல்யூஷன், என்னென்ன தீர்வு என்பதை தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும்.
ஏய் பாலா, மைக் ஏத்துறா. பாலா, மைக் ஏத்துமா.
அந்த அடிப்படையில் இங்கே இருக்கிற அமைச்சர்கள் அதற்கான தகவலை அரசுக்கு சரியாக தெரிவித்து அரசாணை ஏதேனும் விட வேண்டும் என்றால் அந்த அரசாணை எழுதுவதற்கு அவர்கள் தயாராக இருக்க வேண்டும்.
ஐயோ.
இந்நேரம் இடங்கள் ஒரு சென்ட், ரெண்டு சென்ட், அவங்க மூணு சென்ட், நாலு சென்ட் குடியிருக்கிறவங்க அத்தனையும் இழந்துட்டு போகிறாங்க. இழந்துட்டு போகும்போது அவருடைய மனநிலையை பக்குவப்படுத்த வேண்டும். அதற்காக இந்த அரசு இதுகாரும் இன்னும் நான்கு நாட்களாக இதுகாரும் முயற்சிக்கவில்லை. ஆகவே இந்த இடத்துல நேற்று பல கோரிக்கைகளாக அனைத்து இந்திய அதிமுக போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இவருடைய தேவைகளை அறிந்து மக்களை அச்சுறுத்துவதை விட வேண்டும். காவல்துறையும் சரி, வருவாய்த்துறையும் சரி, உடனடியாக வீட்டுக்குள்ளே பெண்கள் இருக்கிற போது, குழந்தைகள் இருக்கிற போது நாங்கள் இடிக்கிறோம் என்று புல்டோசருக்கு இன்றைக்கு தடை விதித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். அந்த வகையில் இவங்க ஒவ்வொரு இடத்துக்கும் சரியாக வந்து உடனடியாக வந்து இடிப்பதற்கு பயமுறுத்துகிற காரணம் சில பேருக்கு பல வியாதிகளை கூட உருவாக்கிவிடும். ஆக இந்த அரசு எடுக்கிற நடவடிக்கைகள் முறையாகவும் மனிதாபிமான நோக்கத்தோடும் இருக்க வேண்டும். ஆக விமான நிலையத்து விரிவாக்கம் கட்டாயம் தேவை, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை, உரிய இடம், உரிய தங்குமிடம், விரைவாக இடம் கொடுத்தது மட்டுமல்ல, அதை கட்டுவதற்கான நிதி, கடன் தொகை கொடுக்க கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையிலே இந்த அரசுக்கு உங்கள் மூலமாக, ஊடகத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அறிஞர் எடப்பாடியார் அவர்களிடம் காலையில் இந்த தகவலை எல்லாம் சொல்லிவிட்டு தான் இப்படி ஒரு செயல் நிகழ்ச்சி கொண்டிருக்கிறது, அவர்களுக்கு ஆறுதலாக சொல்ல வேண்டும் என்ற செய்தியை சொல்லிவிட்டு இன்றைக்கு இந்த மக்களை சந்தித்திருக்கிறோம். மக்கள் ஒரே இடத்தில் உட்கார்ந்து இன்றைக்கு உணவு தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதோடு எங்களோட முடிந்த வரைக்கும் நாங்களும் உற்ற துணையாக இருக்கிறோம் என்று சொல்லி நியாயமான முறையில் இந்த அரசு நல்ல நடவடிக்கை எடுக்கின்ற எதிர்பார்ப்புகளோடு இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கிறேன். அந்த நம்பிக்கை விரைவிலே நல்லபடியாக முடியும். வீடு வீடுகளை இடிப்பதற்கு முயற்சிப்பதற்கு முன்னால் அவர்களை சமாதானப்படுத்தி அவர்களுக்கு உரிய உதவிகளை செய்துவிட்டு தான் இந்த வீடுகளை, இந்த இடத்தை, ஆக்கிரமிப்புகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சரி.